வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம J S R Homes YouTube சேனலில் திண்டுக்கல் இபி காலனிலேருந்து கரெக்டாக ஒரு ஒரு கிலோமீட்டரில் முப்பதுக்கு நாற்பது ஃப்ளாட் சைஸில் சூப்பராக கட்டின வீடு தான் பார்க்க போகிறீங்க. இந்த வீட்டுடைய ப்ரைஸ் என்ன, கரெக்டாக எக்ஸாக்ட் லொக்கேஷன் எந்த திசை அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம வந்து திண்டுக்கல் சரௌண்டிங் ஃபுல்லாகவே உங்களுக்காகவே அடுத்தடுத்து நிறைய லோ பட்ஜெட்டில் ஃப்ளாட்டும் வீடுகளும் புது புது வீடுகள் நிறையா அப்லோட் பண்ண போகிறோம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்களுக்கு வீடு தேவைப்பட்டாலும் இல்லை உங்கள் ஃப்ரெண்ட்ஸு ரிலேட்டிவ் சர்க்கிளில் யாருக்கு தேவைப்பட்டாலும் ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உங்களை கூட்டிகிட்டு போய் வீடு காமிச்சு உங்களுக்கு பேங்க்கில் லோன் வேணும் அப்படின்னாலும் ஃபுல் லோன் வேணும்னாலும் நம்ம வந்து சூப்பராக உங்களுக்கு வந்து சர்வீஸ் வந்து பக்காவாக நீட்டாக குயிக்காக எவ்வளோ குயிக்காக முடியுமோ அவ்வளோ குயிக்காக நாங்கள் வாங்கித்தர ரெடியாக இருக்கோம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வாங்க, இந்த வீட்டை பற்றி ஃபுல் டீட்டெயில் தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா திண்டுக்கல்லில் கரெக்டாக இபி காலனி, அறிவுத்திருக்கோயில் பைபாஸ் தாண்டோன்னே இபி காலனி, இபி காலனிலேருந்து ஒரு கிலோமீட்டரில் இந்த வீடு எக்ஸாக்ட் லொக்கேஷன் கரெக்டாக இபி காலனிலேருந்து ஒரு கிலோமீட்டரில் மெயின் ரோட்டு மேலே இந்த வீடு அமைஞ்சிருக்கு. மொத்தம் ஆயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட்டு, முப்பதுக்கு நாற்பது ஃப்ளாட் சைஸில் தெற்கு பார்த்த மனையில் டேரெக்டாக தெற்கு பார்த்து வாசல் வச்சு நீட்டாக கட்டியிருக்காங்க. நல்லா கார் பார்க்கிங்கோட பதினாறு பதினாறு ஹாலு, ரெண்டு பெட்ரூமு, கிச்சனு, எலிவேஷன்லாம் பார்த்தீங்கன்னா முப்பதுக்கு நாற்பது அப்படிங்கிறனால சூப்பராக எலிவேஷன் அமைஞ்சிருக்கு. பெயிண்டிங் ஒர்க் போயிட்டுருக்கு. உங்களுக்கு வந்து நல்லா ஒரு பெரிய கார் நிப்பாட்டலாம். சிட் அவுட்டும் கொடுத்துட்றாங்க. வீட்டுக்கு என்ட்ரன்ஸ் ஒரு சிட் அவுட் கொடுத்துட்றாங்க. ஒரு பதினாறு பதினாறு ஹாலு, கிச்சன் ஒரு பத்துக்கு பத்து ஒரு கிச்சனு. கிச்சனில் பார்த்தீங்கன்னா செல்ஃபெல்லாம் நிறையா உங்களுக்கு வந்து செல்ஃபு ஃபுல்லாக வச்சு நீங்கள் திங்ஸ் நிறையா ஸ்டோர் பண்ணி வைக்கிற அளவுக்கு செல்ஃபும் கொடுத்துட்றாங்க. கரெக்டாக ஈசானி மூலையில் போரும் பண்ணி கொடுத்துட்றாங்க. ப்ரைஸ் வந்து நாற்பது லட்ச ரூபா அப்படிங்கிறதுக்கு விலையை கோட் பண்ணியிருக்காங்க. இது வந்து ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது. உங்களுக்கு பிடிச்சிக்கிச்சு அப்படின்னா விலையை குறைச்சி பேசிக்கலாம். மெயின் ரோட்டு மேலேருந்து பார்த்தாலே வீடு தெரியும். இப்போ இந்த ஏரியாவில் தான் நல்ல டெவலப்மெண்ட்டு. மோஸ்ட்லி பார்த்திங்கன்னா திண்டுக்கல் ஃபுல்லாகவே ஒரு இருபதுக்கு அறுபது அப்படிங்கிற ஃப்ளாட் சைஸில் தான் மனைகள் இருக்கும். அதில் வீடு கட்டுவாங்க. ஆனால் முப்பதுக்கு நாற்பது அப்படிங்கிறது ரொம்ப ரேராக கிடைக்கிற ஃப்ளாட்டு. அதுவும் முப்பதுக்கு நாற்பது தெற்கு பார்த்த மனையில் வாஸ்து சூப்பராக பெர்ஃபெக்டாக பார்த்து வீட்டுக்கு முன்னாடி சின்ன கார்டன் வைக்கிற அளவுக்கு நல்லா இடம் விட்டு நீட்டாக கட்டியிருக்காங்க. வீடு வந்து பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும். ரெண்டு பெட்ரூமு, ஒரு பெட்ரூம் மாஸ்டர் பெட்ரூமு பதினாறுக்கு பத்து சைஸில் மாஸ்டர் பெட்ரூமு, ஒன்று ஒன்று பத்துக்கு பத்து அப்படிங்கிற ஒரு கெஸ்ட் பெட்ரூமு, ரெண்டுக்கும் அட்டாச்சு பாத்ரூம் கொடுத்துறாங்க. வீடு பார்க்க அவ்வளோ சூப்பராக இருக்கும். நல்ல ஒரு டெவலப்மெண்ட் ஏரியாவில் தான் கட்டிக்கிட்டு இருக்காங்க. வீடு வந்து நாற்பது லட்சம் அப்படிங்கிறது ஃபிக்ஸடு கிடையாது, குறைச்சிக்கலாம். நீங்கள் வீடு பார்க்கணும் அப்படின்னா ஜஸ்ட் இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உங்களை கூட்டிகிட்டு போய் காமிச்சு உங்களுக்கு வீடு வந்து இந்த ப்ரைஸ்லேருந்து குறைச்சி நல்லாவே குறைச்சி வாங்கி தரோம். பேங்க்கில் லோன் வேணும்னாலும் நம்ம ஃபுல் லோன் வேணும்னாலும் உங்களுக்கு எந்த மாதிரி கேட்குறீங்களோ அந்த மாதிரி நம்ம வந்து சூப்பராக எல்லாமே பண்ணி கொடுத்துடலாம். உங்களுக்கு வந்து எந்த ஒரு ஒளிவு மறைவும் இல்லாமல் சூப்பராக நல்லா ஒரு தெளிவாக இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் பக்கா கிளியரன்ஸில் இருக்குது.
எல்லாமே லீகல்லாம் பார்த்து வச்சுருக்காங்க. அட்டகாசமான ஒரு வீடு. நல்லா வந்து ஒரு முப்பதுக்கு நாற்பதில் அருமையாக வாஸ்து பார்த்து நல்லா தரமாக கட்டியிருக்காங்க. மறக்காமல் ஒரு நாற்பது ரூபா பட்ஜெட்டுக்குள்ளே, அதுவும் இபி காலனி சரௌண்டிங்கில் ஒரு முப்பதுக்கு நாற்பது ஃப்ளாட் சைஸில் வீடு பார்க்கணும் அப்படின்னா கண்ணை மூடிட்டு இந்த வீட்டை பார்க்கலாம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடு பார்க்கணும் அப்படின்னா கால் பண்ணுங்கள்.